அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, Sani Peayarchi palangal. மார்ச் 29ஆம் தேதி இரவு சனி பகவான் கும்பராசியை விட்டு மீன ராசிக்கு செல்கிறார். இதுவரை தங்களுக்கு சாதகமான பலன்களை 6ஆம் இடத்தில் இருந்து வழங்கியவர் 7ஆம் இடமாகிய கலஸ்திரஸ்தானம் கண்ட சனியாக தங்களுக்கு வருகிறார். ஆகவே சனி பகவான் தங்களுக்கு கண்ட சனியாக வருவதால் குடும்ப உறவு முறைக்குள் மனக்கசப்புகள் சங்கடங்கள் வரலாம். கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத வீண் மனஸ்தாபங்கள் வரும். கணவரிடம் அதிகமாக வாய் பேசி அடி வாங்க வேண்டாம். சண்டை சச்சரவுகள் வரும். ஈகோ உங்களுக்கு தலை தூக்கும். பல விவகாரங்களில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். சொத்து நிலங்கள் வாங்கும்போது பத்திர பதிவுகளில் கவனம் தேவை. பங்காளிகளுக்குள் சொத்து பிரச்சனைகள் வரலாம். அவசர முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். யாருக்கும் கடன் வாங்கி தரப்படாது, கடனும் வாங்கக்கூடாது. ஜாமீன் கையெழுத்து போடுதல் கூடாது. பெரிய மனிதர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. உத்தியோகம் செய்யும் இடத்தில் அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். அடுத்து சனி பகவான் தங்களுக்கு நிதானமாக இருக்க அறிவுரை கூறுகிறார். முன் கோபம் அதிகரிக்கும். எதிர்த்தாலும் தங்களை அறியாமல் கோபம் அதிகரிக்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலை வரும். சிலர் கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட்டு தொழிலை விட்டு பிரிய நேரிடலாம். வெகு சில பூர்வீக சொத்து கை நழுவி போகலாம். சொத்துக்களை விற்று தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியிருக்கும். அனைவரிடமும் கனிவாக பேசுங்கள், நயமாக பேசுங்கள். உறவில் சிறு மாற்றங்கள் வரக்கூடிய காலம் இது. உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பல தலைமுறையாக பித்ரு தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் சுய ஜாதகத்தை சரிபார்த்து தில ஹோம பரிகாரம் செய்து கொள்ளலாம். இஷ்ட குல உபாசனை தெய்வ வழிபாடு பலிதமாகும். சிலருக்கு சொந்த வீடு, சிலருக்கு சொந்த கோவில் கட்டும் வாய்ப்பு சிலருக்கு உண்டாகலாம். பிறப்பு ஜாதகத்தில் சனி நீச்சமடைந்திருந்தால் சனி பகவான் கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். உடல் ஊனமுற்றவர்கள், கேன்சர் பேஷண்ட்ஸ், கண் பார்வை இல்லாதவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அன்னதானம் செய்யுங்கள், நன்மை பெறுவீர்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.